2 பேதுரு 3 அதிகாரம் 3, 4 வசனங்களை வாசிங்க.
முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து
இப்போ உங்கள அநேகர் இருப்பாங்க, நீ என்னும் பிரசங்கம் பண்ணிட்டு போ, ஆண்டவருன்னு வரமாட்டார், பரிகாசமாக பேசுவாங்க. அது அந்த காலத்துல இருந்துச்சு. ஏன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் யாரு? மனம் திரும்ப விருப்பம் இல்லாத ஆட்கள், இன்னும் பாவத்திலே வாழணும்னு விரும்பக்கூடிய ஆட்கள். இவங்க என்ன சொல்லுவாங்க, இதையே சொல்லிட்டு எப்படி சொல்லுவாங்க, 2000 வருஷம் ஆகி இன்னும் வரல, இனி வரமாட்டார். பரிகாசக்காரர்கள். அவர் ஏன் வராம இருக்காரு? படுபாவியே, துஷ்ட மனுஷனே, துஷ்ட மனுஷியே, நீ ரட்சிக்கப்படுவதற்காக, நீ நரகத்துக்கு போய் கஷ்டப்படுவ, ஏன்னா நீனும் அவருடைய ஜனம் தான், நீனும் அவரால் உருவாக்கப்பட்ட மனுஷன் மனுஷி தான், நீ தப்பணுங்கிறதுக்கான பொறுமையா இருக்க. ஆனா உங்களுக்கு என்ன, அவரையே பரிகாசம் பண்ண போய் நீ சொன்னீரே, எங்க வந்தீரு, நீ எப்ப வருவீரு, பரிகாசம்.
அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே?
நக்கலா பேசுறது. சொன்னாரு இன்ன வந்துடும் இன்ன வந்துடும், திருடனை போல 2000 வருஷம் ஆகி இன்னும் வரல, இனி 2000 வருஷம் வர மாட்டாரு.
பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாயிருக்கிறது என்று சொல்லுவார்கள்.
2000 வருஷம் ஆகியும் ஒரு மாற்றமே இல்லை, எல்லாம் அப்படிதான் இருக்குது. அந்த மாதிரி என்ன வரும்? 9வது வசனம் வாசிங்க.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல்.
பொய் உரையாத தேவன் ஏன் தாமதிக்கிறார் தெரியுமா? நம்மளையும் மேல கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு இல்ல நாளைக்காவது என் மகள் என் மகன் மனம் திரும்ப மாட்டானாங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் காத்திருக்கார். அவருக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்படிங்கும் போது ஏன்னா மேல ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த போறேன்னு சொல்றாரு. ஆயத்தப்படுத்த போற தேவனுக்கு ஒரு பரலோக ராஜ்யத்தையே கைவேலை இல்லாமல் உருவாக்குனாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது உலகம் தோற்றத்திற்கு முன்பாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரகசிய வருகையில இந்த உபத்திரவ காலம், இந்த 7.5 வருஷம் வைக்கிறதுக்கு மட்டும் நம்மளை வைக்கக்கூடிய இடம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டமா? கஷ்டம் கிடையாது, வார்த்தைனாலே உருவாக்கி இருப்பார். ஆனா அவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு ஏன் தாமதிக்காது தெரியுமா? நானும் நீங்களும் அவரோட கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். வாசிங்க.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மில் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
இந்த வசனத்தை கொஞ்சம் உள்வாங்க. இது வரைக்கும் நீங்க மல்லு கட்டலாம், இது வரைக்கும் எதிர்த்து நிக்கலாம், இது வரைக்கும் சிந்தனையில கேள்விகளை கேட்கலாம். ஆனா தாழ்மையோட சொல்றேன், இந்த வேத வசனத்தை உள்வாங்குங்க. எப்போ வருவாருங்கிறது தெரியாது. அது இன்றைக்கே இருக்கலாம், இப்பொழுதே இருக்கலாம், எந்த நொடியும் இருக்கலாம். நான் மண்ணுங்கிற உணர்வுடையங்க, நான் ஒண்ணு இல்லைங்கிற உணர்வுடையங்க, பூரண கீழ்ப்படிதல் உள்ளவங்களா இருக்க. வேதம் சொல்லுது நீ இப்பொழுதே மனம் திரும்புன்னு சொல்லுது. வேதம் சொல்லுது இப்பொழுதே ரட்சணையினால் ரட்சிக்கப்படும் சொல்லுது. வேதம் சொல்லுது இப்பொழுதே அனுக்கிற காலம், இப்பவுமே மனம் திரும்புன்னு சொல்றாரு. பாவத்தை வச்சுக்கிட்டு நாளைக்கு மனம் திரும்பு, அதான் தேவ சித்தம் சொல்லாதுங்க. தேவன் பாவத்தை நம்ம விட்டு அகற்றுவதற்காகவே பாடுபட்டார், ரத்த சிந்தினார், ஜீவனை கொடுத்தார். அப்ப ஒருவரும் கெட்டு போக கூடாது என்பதற்காகவும் நம்ம மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் நீடிய பொறுமை உள்ளவர்களா இருக்க. நீங்க மனம் திரும்பி தான் ஆகணும். வேத வசனத்தை பாருங்க, அவர் எதுக்கு காத்திருக்கிறார் தெரியுமா? ஒருவேளை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இவ்வளவு சுவிசேஷம் கேட்டு போகும்போது நீங்க பஸ்ல ஏறி இருக்கும்போது கொஞ்சமும் நான் சொன்ன வார்த்தை செவி கொடுக்காம கொஞ்சமும் ஜெபம் பண்ணாம அந்த இடத்துல போய் நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த நொடியில வருகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நீங்க எல்லாம் பரிதாபமா கைவிடப்பட்டு போறீங்கன்னு நினைச்சிருங்க, எவ்வளவு அழுவீங்க. ஆனா அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க தெரியுமா? அழுவிய நெஞ்சில இருந்து அடிப்பீங்க. ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கொஞ்சம் யோசிங்க. தாமதிக்கிறார் என்று பரிகாசக்காரர்கள் பரிகாசம் பேசுற மாதிரி நீங்க பரிகாசமா சொல்லாட்டம் கூட உங்க மனசுல சிரிப்பு இருக்கும். 2000 வருஷம் வரல, இனி வர மாட்டார். இல்ல, எப்போன்னு உங்களுக்கு தெரியாது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி உங்கள் அநேகருக்கு அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் நீங்க மனம் திரும்புற. கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இராமல் ஒருவரும் கெட்டு போக, நீங்க யாரும் கெட்டு போயிடக்கூடாது. கைவிடப்பட்டு போன பிறகு யோசித்து பாருங்க, ஏதாவது புண்ணியம் உண்டா? ஒண்ணும் இருக்காது. நீங்க கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணம், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமையுள்ளார். கொஞ்சம் யோசிங்க, உள்வாங்க, இனியாவது மனம் திரும்புங்க.